அத்தான் பாதம் பணிந்து நின்றே
சந்திரமதி பார்த்தனையா?
என் பதியே. அடாடாடாடாடா.
பாத பணிந்தே நின்று என் பதியே,
பாருடா பதிசேவை.
பாதம் பணிந்து நின்றே
ஏய்,
என் பதியே,
அறிவு இருக்கா? அறிவில்லையா உனக்கு? எப்படா உட்காருவாங்க?
பரம் தருவாய் எந்தன் குணநிதியே.
அழுவாங்க.
பாதம் பணிந்து நின்றே
என் பதியே. ஆ
கதி தரும் நிதியாக,
ஆ
ஏய்
கதி தரும் நிதியாக நான் தொழுதேன். கதி தரும் நிதியாக நான் தொழுதேனே. ஆண்டவனாய் நின்று சுவாமி, நீங்கள் ஆண்டவனாய் நின்று காத்திடுவீர் என்னையே. பாதம் பணிந்து நின்றே
என் பதியே.
கதி தரும் நிதியாக,
ஆ ஆ
கதி தரும் நிதியாக நான் தொழுதேனே. ஆண்டவனாய் நின்று காத்திடுவாய் நீயே.
கதி தரும் நிதியாக நான் தொழுதேன் என்று ஆண்டவனாயிருந்து.
அன்னைக்கு ஒரு துணையாக
ஆ ஆ ஆ.
அன்னைக்கு ஒரு துணையாக நான் தொழுதேனே,
அன்னைக்கு ஒரு துணையாக நான் தொழுதேனே.
அன்னைக்கு ஒரு துணையாக நான் தொழுதேனே. ஆண்டவனாய் நின்று சுவாமி, நீங்கள் ஆண்டவனாய் நின்று காத்திடுவீர் என்னையே
பாதம் பணிந்தேன் என்று என் பதியே.
சுவாமி. உடைய அன்பு மனைவி வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
சந்திரமதி நலமோடு இருக்க வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும்.
சந்திரமதி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்று உரைப்பார்கள். எனக்கு நீ மனைவியாக கிடைத்ததற்கு போன பிறவியில் எத்தனை புண்ணியத்தை செய்தனோ ஆகினால்தான் இப்பிறவிலே எனக்கு நீ மனைவியாக கிடைத்திருக்கிறாய். அதை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
அவன் என்னமோ பண்ணிக்கிறான் பாரு, என்ன பண்ணிக்கிறான் பாரு.
யார் அவனே?
ஏய்,
ஏது?
என்னண்ணா?
டேய், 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 கூப்பிடுறேன், அங்கே போறேன்.
குரல் இந்த பக்கம் கேக்குது.
கேட்கும்.
நீங்களா
ஆமா ஆமா.
என்னங்க?
கெடுதி, மறதி, தூக்கம், சோம்பல் இவை நான்கு எவன் ஒருத்தன் கடைபிடிக்கிறான வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. தூக்கத்தை எங்கடா வச்சுக்கிற? உனக்கண்ணிலே வச்சுக்கிறீங்க. தூக்கம் வரலாமா?
நாலுல எதுனா ஒண்ணு கடைபிடிச்சா கூட முன்னுக்கு வர முடியாது. அவன் நாலுத்தையுமே வச்சுக்கிறான்.
என்ன என்ன
நான் உன் பொண்டாட்டி ஏனாங்க?
என்னங்க
என் மனைவி எப்படி பதிசேவை செய்யறா அதை பார்க்காம தூங்கிட்டு இருக்கிறே.
வதி சேவையா?
பார்க்கலையா நீங்க?
ஐயோ நான் பார்க்கல.
ஆட கந்தலைக்கு வாடா டேய்.
எனக்கு கண்ணை எடுத்துக்கிட்டே போச்சு. என்ன பண்ணாங்க?
எப்படியா வதி சேவைனா எப்படி?
எப்படி?
ஒரு கணவனுக்கு மனைவி எவ்வாறு தொண்டு செய்ய வேண்டும்?
ஆ
அதாவது முனிவர்கள்லாம் காட்டுல போய் தவம் செஞ்சு யாகம் செஞ்சு யோகம் செஞ்சு அடைகிற பலனை ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு பதி சேவை செய்வதன் மூலமா சாதாரணமா பெற்றுவிட முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ,
அந்த இது இங்க பாத்தியா பதி சேவைய காரணம் எப்படி மலர்கள் எடுத்துன்னு வந்து ஐயா அமர்ந்திருந்தார், அவர் காலில் போட்டு தொட்டு வணங்கி
நான் தான் பார்க்கலையாப்பா. ஆ மலர கொண்டாந்து நான் தான் கொடுத்தேன்.
மலர
அதை காலில் போட்டு
அதை தொட்டு வணங்கினாங்களா?
அதுக்கு என்ன இப்போ?
அதான்டா பதி சேவை.
எது காலில் பூவை போட்டு தொட்டு கும்பிட்டா பதிச்சாவ.
ஆ
ஆமா, என்னடா சிரிப்பு? எதுக்கு சிரிக்கிற?
ஐயோ
ஏய், ஏன் சிரிக்கிற? காரணம் இல்லாம ஏன் சிரிக்கிற?
என்ன நாலு பூ எடுத்தா தான் காலில் போட்டு தொட்டு கும்பிட்டுச்சா அது ஒரு பெருமையா போச்சா.
வேற என்ன?
இது ஒரு பதி சேவை, இது ஒரு பதி பக்தி.
வேற பரிசவனை எப்படி இருக்கணும்?
டேய்,
இருந்தாலும் என் வீட்டில் நடக்கிற பதி சேவையை விட இது காலு பங்கு கூட.
ஏ ஆமாம்பா.
ஊ மனைவி விடவா?
ஆமா ஆமா.
டேய், பதி சேவையிலே சிறந்தவள் என் மனைவி சந்திரமதி தான் நான் நினைச்சேன்.
ஆ, ஆ.
ஆனா இதை விட பதி சேவையிலே சிறந்தவள் உன் மனைவியா?
அட சும்மா இருக்கும்.
அது மாதிரி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆஹா, உலகத்திலே கிடையாது.
எங்க ஊர்லயே அக்கம் பக்கம் இருக்கிற பொம்பளைங்க என் பொண்டாட்டி பார்த்து கத்துக்கின்னு போறாங்கன்னா பார்த்துக்கோ.
பதி சேவை உன் மனைவி பார்த்து எப்படிடா?
ஆ, ஆமா ஐயா. ஐயா, உங்களது அரண்மனை பெரிய மாளிகை.
ஆமா ஆமா, இருக்கிறத வைத்து சிறப்பா வாழணும்.
எனக்கு அவ்வளோ வசதி இல்லை ஐயா. ஓலை குடிசை தான்.
ஆமா,
ஆனால் வீடு கட்டும்போது சாமர்த்தியமாக ரெண்டு ஓட்டு திண்ணை வச்சு கட்டிட்டேன் வாசப்படி.
சாமர்த்தியமா அதோட ஓட்டு தின்ன.
ஆ, இன்னாட்டு ஒரு திண்ணை, இன்னாட்டு ஒரு திண்ணை, நடுவால வாசப்படி.
ஆஹா, சரி.
எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது.
ஆமா,
ஆ, குழந்தைங்களை போட்டு என் சம்சாரம் வீட்டு உள்ளே படுத்துக்குவாங்க.
ஏன் நீ போய் படுக்கிறதானே?
உள்ள இடம் பத்தாதுங்க, சின்ன வீடு.
ஓ, சின்ன வீடு, அவங்க 3 பேர் தான் படுக்க முடியும்.
ஆ ஆ, அவங்க படுத்துக்கிட்டோன்னு சொல்லி நான் வந்து ஒரு ஓட்டு திண்ணை மேலே தான் படுப்பேன்.
படுப்பு.
ராத்திரிலாம் கண்ணு முழிக்கிறமே, தூக்க அசதியில் அப்படியே பிறண்டு குறுக்கால படுத்துக்குவேன்.
ஆமா, போயிட்டு விடியத்துக்குள்ள
ஆ
வாசிப்படி கூறுகா.
அந்த திருமலை தலையும் இந்த திருமலை காலம்.
ஆ, நடுவால வாசப்படி. என் சம்சாரம் வெடிகால சாணம் தெளிக்க எழுந்து வெளியே வருவா.
ஆமா, இல்ல.
கரண்ட் வசதி எங்கள் வீட்டில் இல்லை ஐயா. என்னை வந்து உத்து பாப்பா இருட்டில் என் மேலே
ஆமாண்டா,
அப்ப பார்க்கணும் நீ அந்த பாதி சேவையை.
என்ன வம்பா இது.
தன்னுடைய கணவன் தூக்கத்திலே இப்படி அழுது உறங்குறாரு, குறுக்கப்படுத்துறாரு, காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு உன்னை எழுந்து ஓரமா படுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சாணி தெளிப்பா.
ஆ, அதெல்லாம் ஒரு பக்தியா? அதெல்லாம் ஒரு பயமா? அதெல்லாம் ஒரு மரியாதையா?
வந்து தூங்கி ஏந்து வர்றது வந்து பார்க்கும், இவர் எங்க படுத்துங்கிறாருன்னு முதல்ல பார்க்கும். அது எப்படி இருக்கும் அப்பா?
தூக்க கண்ணுல கண்ணை தொடச்சிக்கினே வந்து என்னை உத்து பாப்பா.
அந்த பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேளு.
எப்படி
எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த தலையை நல்லா பேய் ஓட்டி விட்டா இருக்காது, அந்த மாதிரி தலை ரெண்டு கையால போட்டு இப்படி சொரியும். இந்த பக்கம் ஒரு கோட்டுவா காது வரைக்கும் இருக்கும், இந்த பக்கம் ஒரு கோட்டுவா காது வரைக்கும் இருக்கும்.
அந்த தூக்க வெறியோட வருவா, என்னை உத்து பாப்பா.
வருவா? நீ படுத்துருக்கிற நிலைமைய
ஏ சரி, யார் எழுதுறாங்க? ஒரே ஒத்த
எட்டு ஒரே உத தான்.
எட்டி
அவ விடுற ஒதையில சுருண்டு வந்து ஒரே திண்ணல் மேல படுத்துக்குவாங்க.
ரெண்டு திண்ணையில குறுக்க படுத்துட்டு ஒரு திண்ணை மேல படுத்துவ. எட்டி உதைக்கிறா உன் மனைவி, அவகிட்ட உத வாங்குற. இது வந்து பதி சேவையா?
இருங்க, நான் பொம்பளை எட்டி வச்சதை வந்து இவ்வளோ பெருமையா இவ்வளோ பேர் மேடையில் சொல்றியேன்னு சும்மா இருங்க, உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
இதுவாடா பதி சேவை? சொல்லலாமா இத? என்ன
பொம்பளைங்க கையை நம்ம ஆம்பளை மேலே படுறது பூரா பாவம், கருமம்.
பாவம். ஆமா,
அன்னாடம் அவங்க காலு நம்ம மேலே படணும், நமக்கு புண்ணியம்.
தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடு, போய் செய்யட்டும்.
இப்போ ஏற்கனவே ஊரில் ஒன்றுது கூட தெரியல, நீ வேற மேடையில் வேற மாதிரி சொல்லி வாயை தந்து போடுற இதான.
என் முகத்திலே இப்படி கூட போகல.
கல்யாணம் ஆகாதவங்க இருந்தால் கற்றுக்கின்னு போங்க.
ஆமா ஆமா, 3 நாள்ல வீட்டுக்கு வந்துடும். போட.
சந்திரமதி, உன்னை நான் ஏன் அழைத்தேன், எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அத்தான், எதற்காக
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதற்காகத்தான் உன்னை அழைத்திருக்கிறேன்.
அத்தா?
உன்னுடைய ஆசை என்ன?
உன்னை போன்ற உத்தமரை கணவனை அடைவதற்கு நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
அப்படியா?
உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத பெரும் பயன் எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி இருக்க நீங்கள் எதை கூறினாலும் அது கேட்டு அதுவரை நடக்க வேண்டும்.
அதுதானே உண்மை.
அதுதானே மனைவியின் கடமை. அத்தான், அத்தான்.
சந்திரமதி,
ஆ
சந்திரமதி,
ஆ
ஆ
பூமாலையில் ஓர்
இங்கு நான் தான் தேன் என்றது,
உந்தன் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
அத்தா,
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
என்னங்க? பூமாலையில் ஓர் நான் தான் தேன் என்றது, உந்தன் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்றது.
அத்தா, சிந்தாத்தேன் துளி இதழ்களின் வாரோ
ஆ
நினைவுகள் ஓடும்.
சந்திரமதி,
தேன் துளி இதழ்களின் ஓரம் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும்
சந்திரமதி, உனக்காக நானும் எனக்காக நீயும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும். இருந்த போதிலும் அரண்மனைக்கு சென்று ஓய்வெடுக்கலாம். புறப்பட்டு வா போகலாம்.